கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நல்லவனோடு சேர்ந்தா நல்லவனா இல்லாமா? சேர்ற பொருள் பொறுத்து சேர்றவனா மாட்டுவேன். அதெல்லாம் சிரிப்பாக இல்லை இது. குடிகாரனு கூட சேர்ந்தா நம்ம குடிகாரன் ஆகிடுவோமா? அவனுக்கு குச்சா வாந்தி வந்துடும், நமக்கு வாந்தி வந்துடுமா என்ன? நம்ம ரெண்டு பாட்டில் குச்சா கூட ஒன்றும் ஆக மாட்டோம். அப்படின்னு தரட்டிக்கிட்டு அப்படி நிற்போம் ஸ்டெடியா. என்ன சொல்கிறேன்? அவன் அரை கிளாஸ் மூடி மோந்து பார்த்து வாந்தி எடுத்துட்டு இருப்பான். என்ன இது? நல்லவனா கூட சேர்ந்து எப்படியா நல்லவனா ஆக முடியும்? என்ன இருந்தாலும் என்னதான். அப்பெல்லாம் ஒருத்தரை கூட இதெல்லாம் சொல்லுவாங்க, நீங்கள் நல்ல மனிதர்களை கூட உறவாடினீங்கன்னா நீங்களும் என்ன ஆயிடுவீங்க? நல்லவங்களா ஆயிடுவீங்க. கெட்ட மனிதர்களோட கூடினீங்கன்னா கெட்டவங்களா ஆயிடுவீங்க. அப்படி தானே? அப்படிலாம் கிடையாது. அன்னம் போல இருக்கணும். எப்படி இருக்கணும்? அன்னம் போல இருக்கணும். என்ன இருந்தாலும் அது என்னதான் பண்ணுது, நம்ம பார்க்கல, நமக்கு தெரியாது. ஆனால் சொல்லி வச்சுறாங்க நம்ம தாத்தா அவங்களாம் என்ன பண்ணுமா, பாலை மட்டும் குடிச்சிட்டு தண்ணியை விட்டுருமா. அப்படி தானே? நீங்கள் அரிசி எடுத்து கருப்பரிசியும் சேர்த்து கலந்துட்டு பொடிச்சிட்டு ஏற்றிங்கன்னா ஒன்றாயிடும். திரும்ப அது கருப்பரிசிலாம் எப்படி தான் இருக்கான் தனியாக இழிச்சிக்கினே தெரியும். என்ன பண்ணிடலாம், அதை ஏற்றுடலாம். ஒன்றாயிடுச்சா என்ன? கலக்கக்கூடியது தான் கலக்கும். கலக்கணும்னு நினச்சா தான் கலக்கும். கெட்டவன் ஆகணும்னு நினப்பு உனக்கு, அதனால் கெட்டவனா கூட போய் சேர்ந்து கெட்டவன் ஆகிற. நல்லவன் ஆகணுன்ற ஒரு நினப்பு, அதனால் நல்லவனா கூட சேர்ந்து ஆகிற. பிரச்சனை உங்ககிட்ட அங்கே இல்லை. யாருன்னா பாலாடு வச்சா போட்டு அமுங்குனாங்க, அப்படிலாம் கிடையாது. கெட்டவனாகவும் நல்லவனாகிறது யார் கையில் இருக்குது? உன் கையில் தான். You are the deciding authority. நீ அதை மறந்துட்டு சொம்மனா என்ன சொல்கிற? அவனை கூட சேர்ந்து அவனாயிடுவேன், இவனை கூட எனக்கு சேர்ப்பு சரியில்லை, அவனை கூட சேர்ந்து நான் கெட்டு குட்டி சேவராக போயிட்டேன். கிடையாது. யாரை கூட சேர்ந்தாலும் எப்படி இருக்கணும்? நீ நீயாக தான் இருக்கணும். யாரை கூட சேர்ந்தாலும் உன் நிலைய நீ இழக்கக்கூடாது. யாரை கூடனா சேரு, யாரை கூடனா போ, யாரை கூடனா பேசு, எல்லார் கூடவும் பழகு, யாரை இழக்காம இரு. அப்புறமா அது முன்ன இழக்கிறதுக்கு இப்படி ஒரு கதை சொல்கிறது, நான் நல்லவனா கூட சேரல அதனால கெட்டு போயிட்டேன், நான் கெட்டவனா கூட சேர்ந்தேன் அதனால நல்லவனா ஆகல. இதெல்லாம் சேர்றதுனாலாம் இல்லை, உனக்கு பிடிச்சிக்கிது சேர்ந்த. சரக்கு அடிக்கிறவங்களாம் ஒன்றாயிடுவாயா?
குடிக்க பிடிச்சிருக்குது, ஆமாம் அவங்களாம் கெட்டவன்னு பொய் சொல்லிடுது. கிடையாது. நான் என்னை எப்படி வச்சுக்கினா தெளிவாக வச்சுக்கணும். எங்கே இருந்தாலும் என்ன இழக்கக்கூடாது. நான் நானாகவே இருப்பேன். எங்கன்னா போ, யாரை கூட இரு, எந்த மாதிரி மனுஷனை கூட பேசு, பழகு. என்ன பிரச்சனை? சிறைச்சாலையில் எனக்கு கூட கொலை குற்றவாளி எல்லாரையும் ஒன்றா போட்டாங்க. உடனே நான் கொலைகாரனாகி வந்துட்டேன்னா என்ன? 70 நாள் கொலைகாரனா கூட இருந்தேன். ஆனால் நான் வந்தோடனே தான் பண்ணுப்பேன், கொலை பண்ணுவேன். சொன்ன நியாயமாக இருக்குமே? ஏன் எங்கே சேர்ந்தாலும் என்ன, சிறைச்சாலை தான் தனித்தனியாக போடுவாங்க எல்லாரையும். ஆனால் என்னை தனியாக வச்சுருந்தாங்க, அது ரெண்டாவது கதை. ஆனால் சொல்கிறேன், கூட்டமாக இருக்கிறதுனால எவ்வளோ கூட்டத்தில் இருந்தாலும் நீங்கள் எல்லாரும் கூட பழகுறீங்களே, எல்லாரும் மாதிரி ஆயிட்டீங்க. உங்கள் மூஞ்செல்லாம் எப்படி இது? எல்லாரும் ஒரே மாதிரி பெயிண்ட் வாங்கி கூட வச்சிங்களே, அப்படியே இருப்பீங்க. யூனிஃபார்மே போட்டுன்னு வாங்களேன், தெரியுமா தெரியாதா? எப்படி தனித்தனியாக தானே செஞ்சுக்கிறான். எவ்வளோ போட்டு கலக்கினா ஒன்றா ஆகும். உப்புக்கல்ல பட்டாணி நீ எடுத்து ஒருத்தர் எது எல்லாரையும் பட்டாணின்னு பார்த்துங்கிற, உண்மையே கிடையாது. ஒவ்வொரு பட்டாணிக்கும் வேறு வேறு டைப் தான், டேஸ்ட்டே வேறு தான். ஒன்று போட்டால் பொத பொதன்னு போயிடும், ஒன்று பல்லு இருந்து என்ன பண்ணாலும் கிடைக்கும். ஒன்று பண்ண ரெண்டு பட்டாணி ஒன்றா வருது, ஒரே கடையில் தான் வேக வந்து வச்சது. ரெண்டு பட்டாணி எங்கே தான் வந்தது? ஒரே வீட்டில் பிறக்கிற அண்ணன் தம்பி எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கிறானுங்க. தம்பி ஒரு மாதிரி டிசைனில் இருக்கிறான், அண்ணன் ஒரு மாதிரி டிசைனில் இருக்கிறான். எங்கள் வீட்டில் நாங்கள் ரெண்டு பேர் வேறு மாதிரி இருப்போம், இன்னும் ரெண்டு பேர் வேறு மாதிரி இருப்பாங்க. ஆமாம், இன்னும் என் பொண்டாட்டி வீட்டில் பார்த்தா எல்லாம் வேறு வேறு மாதிரி இருப்பாங்க. எல்லாம் ஒரே மாதிரி இருக்கிறாங்க. ஒரே தாய் வயிற்றுல பிறந்தவங்க எல்லாம் ஒரே மாதிரி இருக்கிறாங்க. அதனால நல்லவன் கெட்டவன், நல்லவனா கூட சேர்ந்தா நல்லவன் ஆயிடுவேன் அப்படிலாம் கிடையாது. உன் நிலையை நீ மாற்றிக்க நினைச்சால் ஒழிய நீ யாரை கூட சேர்ந்தாலும் நீ யாராவும் மாற முடியாது. பார்க்குற பழகுற நல்லா இருக்குதுன்னு நினைக்கிற, நாமளும் அந்த மாதிரி மாறலாம்னு நினைக்கிற, அவ்வளோதான். உங்ககிட்ட தான் இருக்குது விஷயம். யாரோ ஒரு சுடிதார் போட்டுக்கிறாங்க, போட்டுன்னு பார்க்குற நல்லா இருக்குது, நீ என்ன பண்ணுற? அதே மாதிரி துணியை வாங்கி போட்டுக்கிற. அவங்கள மாதிரி மாறல, உனக்கு பிடிச்ச மாதிரி மாறுற, அவங்க பிடிச்ச மாதிரி இருந்தாங்க, அதனால் என்ன பண்ணுற, நீ அதை ஏற்றுக்கிற. அப்போது நீ என்ன மாற்றினாலும் உன் சைஸ் வேறு தான். எல்லா சைஸும் ஒன்றா இருக்கா? நானும் ஐயா நானும் அதே மாதிரி சுடிதார் போட்டுன்னு வந்துருன்னா நீ பெருசு பெருசாக வேணும் இருக்கும், என்ன பண்ண முடியும்? ஆமாம், சுடிதார் தனியாக தெரியும், போட முடியாது. அப்போ போகிறதுனால என்ன பண்ண முடியாது? ஆமாம், நம்ம ரசிகன்ல அதையும் சொல்லணும். இல்லை நல்ல சாமியார் நினச்சிருவானுங்க. ஆமாம், 4 பேர் நிறைய வந்துடுவாங்க. இது மாதிரி சீட்டு காலி இருந்தால் தான் நமக்கு நிம்மதி. எப்பவுமே ஏமாறத்துக்கான சந்தர்ப்பத்தை கொடுக்கக்கூடாது. நல்லா புரிஞ்சு வச்சுங்க. அதான் நல்ல மனிதனுக்கு அழகு எது அப்படின்னு கேட்டினா, என்னை பார்த்து யாரும் ஏமாந்துடக்கூடாது. நான் நம்மளே சொல்லிடணும், நான் இந்த மாதிரிங்க, நான் எல்லா முள்ள மாதிரி தானமும் முச்சோக்கி தானமும் பண்ணுவேன், என் கொண்டாட்டத்தை நான் இழக்க முடியாது, தயவு செய்து என் கொண்டாட்டத்தை இழக்கிறதுக்கு நீங்கள் வராதிங்க. வரும்போது எப்படி வந்துருங்க தெளிவா. ஆமாம், என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம், நமக்கு தேவை மட்டும் என்ன பண்ணலாம், எடுத்துக்கலாம். கருவேப்பிலையும் போடுவாங்க, நீ தான் வானானா எடுத்துக்கணும், வேணும்னா எடுத்து, வானானா எடுத்து போடணும், வேணும்னா சாப்பிடணும். கருவேப்பிலை ஏன் போட்டேன்னு கேட்கக்கூடாது. இந்த உலகத்தில் எல்லாரும் இருப்பாங்க. உனக்கு வேணும்னா என்ன பண்ணா வானாண்ணா யாரையும் தப்புலாம் சொல்றது. சாராயங்கள்லாம் தெரிஞ்சு வச்சுட்டுக்குது. இன்னைக்கு போய் குடிக்கிறவன்லாம் கெட்டவன்ட்டேன்னா என்ன ஆகுறது நம்ம நிலமை? நீ சொல்ல பார்க்கலாம், குடிகார பசங்களாம் மோசமானவனுங்க கெட்டவனுங்கன்னா உடனே இது மட்டும் கட் பண்ணி போட்டு இப்போ கூட வேணும்னு என்ன பண்ணுவான்? யாருக்கு தெரியும்? தமிழ்நாடு அரசே கூட என்ன பண்ணா, குடிகாரங்களெல்லாம் கெட்டவன்ட்டார் இவரு சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? திருச்சிற்றம்பலம் நல்ல வார்த்தை நல்லா சொல்லுங்கன்னு சொன்னா கெட்டவன் சொல்லிட்டான்டா. அப்போ இவனுங்க எப்படி புரிஞ்சுப்பாங்க? அதனால நல்லவங்களா கூட இருந்தா நீங்களா ஜாதி சொல்லியிருந்தாலும் செருப்படி வாங்கினீங்கன்னா விட்டுருவீங்க. இப்போ நீங்கள் ஜாதி கூட்டத்திலே இருக்கலாம், எங்கன்னா போய் தனியாக மாட்டீங்கன்னா ஏர்போர்ட்டில் எங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அங்கே போய் சொல்லுவீங்க உங்கள் ஜாதி சொல்லுன்னு. ஏன் ஏய் பேரை சொல்கிற, ஜாதியை சொல்கிற பயிர் கேட்பானா கேட்க மாட்டேன்னு. பேர் எனக்கு என்னவோ பேர்லாம் சொல்ல மாட்டேங்க, நாங்கள் பேர் சொல்லி பழக்கமே இல்லை. யாரையும் எங்களை பேர் சொல்லி கூப்பிடக்கூடாது, எங்களை எப்பவுமே பிள்ளை மாருன்னு தான் சொல்லுவாங்க. அதனால பிள்ளை மாறு பொண்ணு மாறு கேட்பாரா இல்லையா? என்ன பேர் சொல்கிற? பாஸ்போர்ட்டில் பேர் வச்சு என்ன பேர் பிள்ளை மாறுன்ற என்னடா எங்கே இருக்குதுங்க பிள்ளை மாறு கேட்பானே கேட்க மாட்டேண்ணே. அதனால நல்லவன் இந்த கெட்டவன் சேர்ந்தா மாட்டுவேன், அதெல்லாம் என்ன ஆகாது. நீ தனி தான். You are one of the individual. உனக்கு வேணுன்றதுக்காக என்ன பண்ற? உன்னை கூட சேர்ந்து என்னதான் வாழைக்காய் பஜ்ஜி சுட்டாலும் எல்லா பஜ்ஜியும் ஒன்று கிடையாது. ஒரே எண்ணெயில் ஒரே வாழைக்காவை 4 ஸ்லைஸாக போட்டாக்கா முனையில் நார் இருக்கும் பத்தியா? என் பஜ்ஜில் இருக்கும், அவன் பஜ்ஜில் இருக்காது. நான் பஜ்ஜி சண்டை போட முடியும். ஒரே இதில் தானே போய் ஊறி வந்தீங்க, ஏன் இது மாதிரி இருக்கிறேன்ட்டு? ஏன் நீ உறவாடி கூட ஏன் மாறல? அந்த கள்ளமா கூட தானே நீ உறவாடின, வாழ்க்கை பஜ்ஜி தானே. நான் நார் சீவனம் என்ன பண்ணிட்டான், தோலை விடாம வந்துட்டான். கடிச்சிட்டு பஜ்ஜி சாப்பிட்டா நார் என்ன பண்ணுது? அவனும் தான் நல்லா சாப்பிட்றான், என்னடா பஜ்ஜி கூட சாப்பிட தெரியலன்னுவான். அதனால எங்கே போய் சேர்ந்தாலும் என்னதான், நீ இண்டிவிஜுவல் தான். இதுக்கு மேலே சொல்ல முடியும்? நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.